Four group one மெயின்ஸோட questions discuss பண்ணிட்டு இருக்கோம். அதோட கண்டினியூஷன் இன்னைக்கு உங்களுடைய ஏரியாவான ஜாகிரபில. ஸோ இது ஒரு டென் மார்க் கொஸ்டின். கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, discuss the need of conservation and utility of water resources in India. அதாவது இந்தியாவின் நீர் ஆதாரங்களின் பாதுகாப்பு மற்றும் பயன்பாட்டின் தேவை குறித்து விவாதி. இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ TNPSC பொறுத்தளவுல ஜென்ரல் ஆன்சர் மாதிரிலாம் இப்போ வந்து இருக்கிறது இல்லைங்கிறது ஒரு பெரிய சேஞ்ச். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கொஸ்டினோட இதுவே என்னன்னா விவாதிங்கிறது தான், டிஸ்கஸ் அப்படிங்கிறது, அதை வந்து ஒரு இதுவாக கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீர் ஆதாரங்களின் பாதுகாப்பு மற்றும் பயன்பாடை பத்தி, அதோட தேவையை பத்தி கேட்டிருக்கு. இது அப்படியே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் வாட்டர் ரிசோர்ஸ் டெப்ளீஷன் ப்ராப்ளம்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தது, அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டா வந்து நீங்க சொல்யூஷன் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை கொண்டு வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு ஆன்சரை வந்து எதிர்நோக்கி இந்த கொஸ்டினை வந்து வச்சிருக்காங்க நாங்க நினைக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு கொஸ்டினுக்கு எப்படி வந்து நம்ம வந்து வித்தியாசமான ஒரு ஆன்சர், அதே மாதிரி வந்து மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த டென் மார்க்குக்குள்ள எழுதுற அளவுக்கு ஒரு ஆன்சர் எப்படி சார் கொடுக்கலாம்? உங்க ஆன்சர் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ஓகே, இப்போ அது ஒன்று பத்து மார்க் கேள்வி இது அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு அதிகபட்சமாக ஒன்றரைலேருந்து ரெண்டு பக்கம் தான் ஸ்பேஸ் கொடுப்பாங்க. சரி, இப்போது பத்து மார்க் கேள்விக்குள்ளே நம்ம எல்லா ஃபேக்டையும் உள்ளே கொண்டு வர முடியுமானா கொண்டு வர முடியாது. அட் the same time நம்ம ஆன்சரையும் வித்தியாசப்படுத்தி காமிக்க வேண்டிய இது இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ need for conservation, water utility அப்படிங்கிறப்போ காமனாக ஒரு மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குற பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கை சொல்லிடுவாங்க. அண்ட் இந்தியாவில் வந்து மான்சூன் டிபெண்ட் இதாக தான் இருக்குது, நம்ம ரெயினை நம்பி இருக்கிற நாடு தான் அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்துடும். நம்ம அதை தாண்டி கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து கொடுத்தோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, டெக்ஸ்ட் புக்லேயே இருக்குது அந்த விஷயங்கள் எல்லாம். பட் அதை நம்ம கரெக்டாக இந்த மாதிரி கேள்விகளுக்கு இந்த கீவேர்டெலாம் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தெரியணும். இப்போ நம்ம கிளாஸில் வந்து அதுதான் கொடுக்குறோம். இப்போது அது எப்படி என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் நம்ம இதில் கொடுக்கலாம், இதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி சொல்லிடுறேன். Question, discuss the need of the conservation and utility of water resources in India. அப்போது இரண்டுடைய தேவையுமே இங்கே கேட்குறாங்க. கன்சர்வேஷனுடைய நீட் என்ன அண்ட் யூட்டிலிட்டி ஆஃப் வாட்டர் ரிசோர்ஸஸோடைய நீட் என்ன, ரெண்டுமே தேவையாக இருக்குது. சரி, இப்போ காமனாக கொடுக்குற பாயிண்ட் அப்படின்னு எடுக்கிறப்போ இந்தியா வந்து மான்சூன் டிபெண்ட், இது வந்து பருவமழையை நம்ம நம்பி இருக்கிற நாடு தான் அப்படிங்கிறத சொல்லிடலாம். வாட்டருக்கு வந்து நம்ம டிபெண்டாக இருக்கிறது. ரிவர்ஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. நம்மளுடைய எல்லா ரிவருமே வந்து ஹிமாலயன் ரிவர்ஸ் வந்து கிளேசியர்லேருந்து வந்தாலுமே அதுலேயும் mostly most of the months வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் மான்சூன் ரெயினை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. அப்போ இந்தியாவில் இருக்கிற மெயின் ஆறுகள், முக்கியமான ஆறுகள் எல்லாமே வந்து பருவமழையை நம்பி இருக்கிற இதுதான். அப்போ நம்மளுடைய நீர் ஆதாரம் அப்படிங்கிறதே வந்து மான்சூன் டிபெண்ட் தான் இந்தியாவுடைய நீர் ஆதாரம்ங்கிறது. அப்போ அந்த மான்சூன் டிபெண்ட் அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து ஃபர்ஸ்ட்டு கொடுக்கலாம். இந்தியா வந்து தன்னுடைய நீருக்கான ஆதாரமாக பருவமழையை நம்பி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு, தென் நம்ம இப்போ கன்சர்வேஷனுக்கான நீடு ஒன்று கேட்டிருக்காங்க, யூட்டிலிட்டி ஒன்று கேட்டிருக்காங்க, இந்த நீடு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டையுமே வந்து தேவையை வந்து நம்ம இப்போ விளக்கணும். பத்து மார்க் தான் மொத்தமே. அப்போ எவ்வளோ சுருக்கமாக கிளியராக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இப்போ யூட்டிலிட்டி அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாட்டர் யூட்டிலிட்டி, நீர் எதுக்கெல்லாம் மேஜராக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்குறப்போ மூணு விஷயமா இதை பிரிச்சிடலாம். ஒன்று டொமஸ்டிக், இன்னொன்று இண்டஸ்ட்ரி, இன்னொன்று அக்ரிகல்ச்சர். ஸோ இதுதான் வந்து மேஜர் திங். ஸோ இந்த மூணு விஷயத்துக்கும் வந்து யூஸ் ஆகுது. ஸோ அப்போது இதுதான் டொமஸ்டிக்ங்கிறப்ப நம்ம வீடு இந்த பர்பஸ்க்காக, குடியிருப்புகளுடைய பர்பஸ், இன்னொன்று தொழில் பர்பஸ், இன்னொன்று விவசாயக்கு விவசாயத்துக்கு, இந்த மூணுக்கும் வாட்டர் வந்து யூஸ் ஆகுது. அப்போ யூட்டிலிட்டி அப்படிங்கிறது. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு பேருமே வந்து சர்ஃபேஸ் வாட்டர், நிலத்துக்கு மேலே இருக்கிற தண்ணி, அதாவது ஆற்றுலேருந்து வர்ற தண்ணி சர்ஃபேஸ் வாட்டர், ஆறு, குளம் இதிலெல்லாம் இருக்கக்கூடிய தண்ணி, இன்னொன்று கிரவுண்ட் வாட்டர், நிலத்தடி நீர். இந்த ரெண்டையுமே பயன்படுத்துகிறோம், நிலத்தடி நீரையும் பயன்படுத்துகிறோம். அப்போது இந்த ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பெர்சன்டேஜ் யாருக்கு போகுது அப்படின்னா விவசாயத்துக்கு தான் போகுது. அப்போ அக்ரிகல்ச்சருக்கு கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அக்ரிகல்ச்சர் தான் சர்ஃபேஸ் வாட்டராகவும் இருக்கட்டும் கிரவுண்ட் வாட்டராகவும் இருக்கட்டும் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் ஒரு நைன் பர்சன்டேஜ் வந்து டொமஸ்டிக் பர்பஸ், நம்மளுடைய குடியிருப்புகள், வீடுகள், குடும்பங்கள் அதுக்கு பயன்படுத்துறது. அதுக்கு அடுத்தது இண்டஸ்ட்ரி. இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் தான் இண்டஸ்ட்ரின்னு சொல்கிறோம். ஸோ நூறு சதவீதத்தில் அதிகமாக பயன்படுத்துறது இது. அப்போது இந்த யூட்டிலிட்டி அப்படிங்கிறது இந்த பெர்சன்டேஜ் ஷேரில் இருக்குது. சரி, அப்போது இதுக்கு கன்சர்வ் பண்ண வேண்டிய நீடு, தேவை என்ன இருக்குது அப்படின்னா, ஒன்று நமக்கு வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்கக்கூடிய ஆறுகள்ங்கிறது கம்மி ஹிமாலயன் ரிவர்ஸை தவிர. அப்போ பெரும்பாலான இந்திய பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மழை பெறும் பகுதி வந்து நமக்கு வந்து லெஸ் தென் ஃபிஃப்டி சென்டிமீட்டர்ல இருந்து more than two hundred centimetre வரைக்கும் வருஷத்துக்கு மழை பெய்யக்கூடிய இடங்கள் இந்தியாவில் இருக்குது. அப்போது ரொம்ப வெட்டான இடத்துல இருந்து ஈரப்பதமான இடங்கள்ல இருந்து ரொம்ப ட்ரையான வறண்ட பகுதி வரைக்கும் இந்தியாவில் இருக்குது.
அப்போ எல்லா பகுதிக்கும் வந்து இந்த தண்ணீர் தேவை இருக்குது அப்படிங்கிறப்ப அதை நம்ம ப்ராப்பராக வந்து கன்சர்வ் பண்ண வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய தேவை வந்து நமக்கு அதிகமாகவே இருக்குது. அப்படி பாதுகாக்கிறதுக்கு நம்மக்கிட்ட நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. மழைநீர் சேகரிப்பு இருக்குது, கால்வாய் வெட்டி அதை குளங்களில் சேகரிக்கிறது இருக்குது. இந்த ஏற்கனவே இது எல்லாமே வந்து பழங்காலத்துலேருந்தே இருக்குது. அப்போது இந்த தேவை என்ன அப்படிங்கிறப்போ நம்ம இந்த தேவையை டினோட் பண்ணுறப்போ வாட்டர் வந்து இந்த மூணு செக்டாருக்கும் தேவைப்படுது. அதில் இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மான்சூன் டிபெண்ட் அண்ட் இந்தியாவில் லெஸ் தேன் ஃபிஃப்டிலேருந்து மோர் தேன் டூ ஹண்ட்ரட் வரைக்குமான இடங்கள் இருந்தாலும் பெரும்பாலான இடங்கள் வறண்ட பகுதியாக இருக்குது. அப்போ இதுக்கெல்லாமே வந்து நீர் ஆதாரம் வந்து தேவைப்படுது. அப்போ நம்ம வந்து இதை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் தேவை வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். ஏன் இருக்குது அப்படிங்கிறப்போ. ரெண்டாவது யூட்டிலிட்டி. யூட்டிலிட்டிலேயே வந்து பார்த்தீங்க க இன்னொன்று கன் கன்சர்வேஷன்லேயே இன்னொன்று என்ன அப்படின்னா, எதுக்காகலாம் நாம் இதை தே பாதுகாக்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படிங்கிறப்ப இன்னும் என்னென்ன பாயிண்ட் கொடுக்கலாம் அப்படின்னா, மனிதன் மனிதன் மட்டுமே வந்து நீரை நம்பி இருக்கிறது இல்லை. இப்போ இக்காலஜிக்கல் நீட் இருக்குது, சூழியலுக்கான தேவை இருக்குது, மற்ற உயிர்கள். ஸோ இப்போ அந்த சூழியல் தேவை அப்படிங்கிறப்போ இருக்கிற வாட்டர்லாம் மனுஷன் மட்டுமே யூஸ் பண்ண முடியாது, ஒரு எல்லா உயிர்களும் சேர்ந்தது தான் அந்த சூழியல். அப்போ அந்த சூழியலுக்கான தேவை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அது பார்க்கணும். அடுத்தது ஹியூமனுடைய ஹெல்த்து, மனிதனுடைய ஹெல்த்து. தென் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா எனர்ஜி ப்ரொடக்ஷன், ஆற்றலுக்கான தேவையும் நமக்கு இருக்குது. அதுவும் தண்ணி மூலமாக தயாரிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு, ஃபுட் செக்யூரிட்டி, அதுக்கு ஆதாரமே தண்ணி தான், பாதுகாப்பு. அது போக economic benefits. So economic benefits அப்படின்னு பார்க்குறப்போ தண்ணியை வச்சு வியாபாரம் பண்ணுறது இல்லை, தண்ணியை நம்ம ஒழுங்காக மேலாண்மை பண்ணோம் அப்படின்னா அதில் வரக்கூடிய செலவுகளை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம், தண்ணீருக்காக ஆகக்கூடிய செலவுகளை கட்டுப்படுத்தலாம். அந்த எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அப்போது நம்ம கன்சர்வ் பண்ண வேண்டிய தேவை ஏன் இருக்குது அப்படின்னா இத்தனை விஷயங்கள் இருக்குது. எக்காலஜிக்கல் நீட், சூழியல், ஹியூமன் ஹெல்த்து, எனர்ஜி, ஏன்னா ஒரு க்ளீன் வாட்டர் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அப்புறம் எனர்ஜி ப்ரொடக்ஷன், ஆற்றலுக்கான தேவை, உணவு பாதுகாப்பு, எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ். அப்போ இத்தனை தேவைகளையும் நம்ம டினோட் பண்ணி காமிக்கலாம். இந்த வார்த்தைகள், இந்த வேர்ட்ஸ் எல்லாம் மற்ற ஆன்சரில் மோஸ்ட்லி இருக்குமானா இருக்காது, நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிக்கலாம் இதில். அது போக என்னென்ன செக்டாருக்கு யூஸ் ஆகுது, ஏன் வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய நீட் இருக்குது அப்படிங்கிறத கிளியராக கொடுத்தாங்கன்னா ஒரு பத்து மார்க்குக்கு இந்த பாயிண்ட்ஸை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னாலே சரியாக இருக்கும். That's enough.
Okay sir. So என்னை பொறுத்தளவில் இதுல நீங்க ஃபர்ஸ்ட் வந்து யூட்டிலிட்டி ஆஃப் வாட்டர் ரிசோர்சஸ் அப்படிங்கிறதுல வந்து நீங்க வந்து ஒரு மூணு பாயிண்டா ஒரு டயக்ராம் போட்டு இந்த இன்ட்ரோடக்ஷன் அண்ட் த்ரீ பாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு ஆஃப் பேஜ் வந்து கவர் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க சொன்ன அஞ்சு பாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு டென் மார்க்ஸுக்கு மோர் தென் எனஃபாவே இருக்கு. So very thank you sir.
Thank you.
இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப.